வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையானது தொடர் சரிவு பாதையில் காணப்படுது. மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி எட்டாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தோட ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம், பத்து கிராம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போட்டு போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவு பாதையில காணப்படுது. இந்த சரிவு பாதையின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மாதிரி இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையும் இன்னைக்கு ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம், சவரன் விலை ஒரு லட்சத்து நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற சரிவு பாதையில இங்கு காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரம் ரூபாயாகும், சவரன் விலை தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுறதுல பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இந்த விலையில ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சமா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரம் அதிகபட்சமா சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைந்துள்ளது.